உக்ரைன் ரஷ்யா சண்டை வேற லெவல் ஸ்டேஜுக்கு போயிருக்கு. Zelenskyy இப்போ ரஷ்யாவின் மெயின் ஆயில் ரீஃபைனரிஸை லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக்ஸ் மூலமா டார்கெட் பண்ண போறதா ஓப்பனா சொல்லியிருக்கார். இது சும்மா தாக்குதல் இல்ல, ரஷ்யாவின் பொருளாதாரத்துக்கு பேரிடி. ஆயில் ஏற்றுமதியை முடக்கி போர் ஃபண்டிங்கை கட் பண்றதுதான் அவரோட பிளான். அதே டைம்ல இன்டர்நேஷனல் கண்ட்ரீஸ் சும்மா இல்ல. ரஷ்யா மேல புதுசா இன்னும் சாங்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆயில், பேங்கிங் சிஸ்டம்னு எல்லாத்தையும் லாக் பண்ணியிருக்காங்க. இந்த தடைகள் ரஷ்யாவோட கஜானாவை வேகமா காலி பண்ணிட்டு இருக்கு. யுக்ரைன் களத்துல சண்டை போட உலகம் பொருளாதாரத்துல சண்டை போடுது. இவ்வளவு பிரஷருக்கு பதிலடி கொடுக்க ரஷ்யா இப்போ சென்டிமெண்டலா ஒரு புது அணுசக்தி திறன் கொண்ட க்ரூஸ் மிசைலை டெஸ்ட் பண்ணியிருக்கு. எங்களை நெருங்காதீங்க, இல்லைன்னா அணு ஆயுத போர் வரலாம்னு ரஷ்யா இன்டைரக்டா மிரட்டுறதா தான் உலகம் பாக்குது. உலகத்தோட கவனம் இப்போ அணு ஆயுத அச்சுறுத்தலை நோக்கி திரும்பி இருக்கு. உங்க கமெண்ட்டை உடனே போடுங்க. மறக்காம ஏஐ ஸ்பீக்கர் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நாளைக்கு ஒரு செம வெயிட்டான அப்டேட்டோட வரேன். மிஸ் பண்ணிடாதீங்க.